எவ்ரிஒன், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் Ungal Raji. இன்னைக்கு ரொம்ப ஹெல்த்தியான டேஸ்டான கேரட் லட்டு தான் பண்ண போறோம். அதுக்கு ஒரு அரை கிலோ கேரட் எடுத்து இந்த மாதிரி தோல் சீவிட்டு கழுவி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கட் பண்ண கேரட்டை குக்கர்ல சேர்த்து தண்ணி தேவையான அளவு சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்து ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. விசில் அடங்கினதுக்கு அப்புறம் குக்கர் ஓப்பன் பண்ணி நம்ம கேரட்டை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. கேரட் வேக வச்ச தண்ணி நம்ம அரைக்கும் போது சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார்ல வேக வச்ச கேரட்டை சேர்த்துக்கலாம். மூணு ஏலக்காய் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃபிளவர் வந்து ஒரு அரை கப் சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வேக வச்சிருந்த கேரட் தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி நைஸா அரைச்சி எடுத்துக்கோங்க. தேங்காய் மிக்சியில அரைச்சி பால் எடுத்துட்டு இந்த மாதிரி உதிர் உதிரா எடுத்துக்கோங்க. இந்த தேங்காயை நம்ம ஒரு கடாயில சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். அதோட ஈரப்பதம் இல்லாத நம்ம இந்த மாதிரி வறுத்து வச்சுக்கிட்டா எப்ப வேணாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரிட்ஜில் வச்சு. அவ்வளோதாங்க, தேங்காய் வந்து வறு வறுபட்டு வந்துருச்சு. இப்போ அதே கடாயில நம்ம அரைச்சி வச்சிருந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய், ஒரு கப் சர்க்கரை. சர்க்கரை உங்களுடைய டேஸ்ட்டுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ சர்க்கரை, நெய், நம்ம அரைச்சி வச்சிருந்த கேரட் பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து கைவிடாம நல்லா கிளறி விடுங்க. அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க, அப்பதான் அடி பிடிக்காது. கேரட் வந்து சுருண்டு வந்துருச்சு. இப்ப நெய் வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நெய் நம்ம எவ்வளவு சேர்க்கிறோமோ அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்குங்க. நீங்க தேவைப்பட்டா நட்ஸ் கூட வறுத்து சேர்த்துக்கலாங்க பொடி பண்ணி. சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. கடாயில ஒட்டாம எவ்வளவு சூப்பரா வந்திருக்கு பாருங்க. நீங்க நெய் எவ்வளவுக்கு எவ்வளவு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்டும் நல்லா இருக்கும். ஹெல்த்தியான கேரட் லட்டுக்கு நம்ம செஞ்ச மிக்சிங் ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து ஒரு பாத்திரத்துல மாத்திக்கலாம். இப்போ ஒரு கப்ல நெய் தடவிட்டு, சூடா இருக்குங்க, அதனாலதான் நான் ஸ்பூன்ல எடுத்து உருண்டை பிடிக்கிறேன். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த லட்டுக்கு திராட்சை, நட்ஸ் எல்லாம் வறுத்து கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து தேங்காய் வறுத்து சேர்த்துக்கிறேன். இந்த வறுத்த தேங்காயில எல்லா லட்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம சூப்பரான ஹெல்த்தியான கலர்ஃபுல்லான லட்டு ரெடி ஆயிடுச்சு. கேரட் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கேரட்ல ரொம்ப சத்துக்கள் அதிகமா இருக்கு. இந்த ஹெல்த்தியான லட்டை நீங்களும் வீட்டுல ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க ஃப்ரீ டைம்ல பாருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். பாய், thank you.